ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்டத்தின் வேலைகள் பார்க்கலாம். நான் என்னென்ன வேலை செய்கிறேன்றதை இந்த ஃபுல் வீடியோவில் காட்டுறேங்க. மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, பழைய பேக்கிலேருந்து மண்ணை கொட்டி நான் எப்படி புது மண்ணெலாம் கலந்து பேக் பண்ண வாடுறேன் அப்படின்றது தாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
கல் மாதிரி இருக்கக்கூடாதுங்க மண், அதுதான் ஒரு பிரச்சனைங்க. இந்த மாதிரி நல்லா மண்புழு இருக்கிற அளவுக்கு பாருங்கள், மண் பள பளன்னு இருக்குது பாருங்க. அப்படியே கொத்து கொத்தாக இருக்குதுங்க மண்புழு பார்த்தா. இந்த லிக்யூட் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மண்புழு உற்பத்தி ஆயிருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டெருவு இதுக்கு மேலே போடுவோங்க. அப்புறம் புது மண் கொஞ்சம் கலக்கிறேங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. பாருங்கள், புது மண் கொட்டுறோம் பாருங்கள். ஏன்னா நம்ம பழைய மண்ணையே ரீப்ளேஸ் பண்ணி பண்ணி நம்ம விளையிறதுனால சரியாக வந்து நம்ம என்ன தான் ஆட்டெருவு கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து அது பலன் கொஞ்சம் கம்மியாக தாங்க கிடைக்கிது. அதனால் கொஞ்சம் பேக்கை நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணும் போது கொஞ்சம் புது மண்ணும் கொஞ்சம் கலந்துக்கலாங்க, தப்பில்லை. ஏன்னா புது மண் கலக்கும் போது கொஞ்சம் நம்மளுக்கு அந்த சத்து கொஞ்சம் நல்லாவே கிடைக்குங்க. பழைய மண் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நம்ம ஆட்டெருவு கொடுக்கறது மட்டும்தாங்க அதுக்கு சத்து. அதனால தான் நான் வந்து மண் ஒரு பேக் கொட்டுறோம், ஒரு 10 பேக் 5 பேக் கொட்டுறோம் அப்படின்னா அந்த புது மண் கொஞ்சம் கலந்து ஆட்டெருவு கொஞ்சம் கலந்து வாரி வைப்பாங்க. அந்த மாதிரி தாங்க நான் வந்து பயிர் பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தாங்க நம்மளுக்கு வந்து நல்லா அறுவடை எடுக்க முடியும், காய் நல்லா திரட்சியாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா புது மண் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு மூட்டை இருக்குதுங்க, அதையும் போட்டு கலக்கிறேங்க. ஆல்ரெடி 2 மூட்டை கொட்டிட்டுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது 3வது மூட்டைங்க. ஏன்னா பேக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேக்கு நான் வாங்கியிருக்கிறேங்க. இப்போ பழைய பேக் கொட்டினதே பார்த்திங்கன்னா ஒரு 5 பேக்கு மேலே கொட்டியிருக்கிறேங்க. அதனால் பார்த்திங்கன்னா இவ்வளோ பேக் ஒரு மூட்டை நம்ம வந்து வாடுறதுனால மண் பத்தாதுன்றதுனால புது மண் கொஞ்சம் கொட்டுறோங்க. புது மண்ணுனா கொஞ்சம் சிவப்பு மண்ணுங்க அது. பாருங்க, நல்லா சிகப்பாக இருக்குது பாருங்க மண். அதாவது சிகப்புனா ரொம்ப சிகப்பு கிடையாதுங்க. சிகப்பு மண்ணுன்னு சொல்லிட்டாங்களேன்னு நினைக்க வேண்டாங்க. சிகப்பு ரொம்ப சிகப்பு கிடையாதுங்க. ஆனால் இது சிகப்பு மண் வகை சார்ந்தது தாங்க. இந்த ஏரியா மண்ணுங்க இது. இப்படி தாங்க இருக்கும் இந்த ஏரியாவில். சத்தியமங்கலம், அந்தியூர் அந்த மாதிரி சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண்ணு தாங்க கிடைக்கும், வரும். ரொம்ப உத்த சிகப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப உத்த சிகப்புலையும் எனக்கு வந்து அதில் உடன்பாடும் இல்லைங்க. அது சரியாக விளையுமான்னு எனக்கு ஒரு டவுட்டு தாங்க.
எனக்கு இதுதாங்க கொஞ்சம் பலன் கொடுக்குது. நான் வந்து உங்களுக்கு கலந்து வாரிட்டு பேக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து செடி நடும்போது காட்டுறேங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. இப்போ ரொம்ப லென்த்தாக போனாலும் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால் மண்கலவி காட்டணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோங்க. மண்கலவியும் காட்டுங்கன்னு கேட்குறீங்க ஒரு சிலர் புதுசாக வர்றவங்க. அதனால் பார்த்தீங்கன்னா புதுசாக கார்டன் ஆரம்பிக்கிறவங்க நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேக்கில் தாங்க அள்ளி ஒவ்வொன்றும் நம்ம வச்சிட்டோம்னா அழகாக செடி நட்டுக்கலாங்க. பாருங்கள் எப்படி மேலே மண்புழு பாருங்க, நல்லா மண் நல்லா அழகாக இருக்குது, பதமாக இருக்குது. செடி நட்டோம்னா சூப்பராக வளர்ந்துருங்க. இந்த மாதிரி நம்ம நடும்போது நம்மளுக்கு ஒரு மன திருப்திங்க. நம்ம நல்லா செடிக்கு வந்து நல்லா ஒரு ஊட்டச்சத்து விட்டு மண் கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி, நம்மளுக்கு ஒரு சந்தோஷங்க. எப்படின்னா செடிங்க நல்லா வளரும் போது நம்ம பார்க்க பார்க்க நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லைங்க. அதனால் இந்த மாதிரி வேலை செய்யும் போது செடிங்க நல்லா ஆரோக்கியமாக வளருங்க. நான் உங்களுக்கெல்லாம் பேக்கை வாரி வச்சுட்டு நடும்போது உங்களுக்கு காட்டுறேங்க. வாங்க, பட்டாவரை நான் இது பார்த்தீங்கன்னா பட்டாவரையிலே பார்த்தீங்கன்னா குத்தாவரைங்க. இது நல்லா வளர்ந்துக்குச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு 2 செடி விட்றோங்க. முன்னாடியே நம்ம பிடுங்கி நட்டுருக்கணுங்க. நான் வந்து பேக் இல்லைன்ட்டு நான் நடலைங்க. இந்த மாதிரி பிடுங்கி நட்டோம்னா கொஞ்சம் காய் நல்லா சேர்ந்து கிடைக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா குண்டு சொரக்காங்க. இதையும் நம்ம வந்து தனியாக பாட் பண்ணலாம். ஒரு பேக்கு ஒரு கொடி தாங்க விடுறோம். கொடி ஐட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கு ஒரு கொடி தாங்க விடணும். நம்ம கத்திரி செடியாக இருந்தால் 2 செடி நடலாங்க. பீக்கங்காய் செடியாக இருந்தால் 2 செடி நடலாம். சுரக்காய் ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொடி தாங்க நடணும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு செடியும் பிடுங்கி நட்டலான்ட்டு இருக்கிறேங்க. ஒரு பேக்கு ஒரு செடியே போதும்.
இது குண்டு சுரக்காயும் இருக்குதுங்க, நீட்டு சுரக்காயும் இருக்குதுங்க. ரெண்டுமே நான் வந்து நட்டு வச்சுருக்குறேங்க. அதாவது அடுத்த பேட்சுங்க இதெல்லாம் இளஞ்செடிங்க. இது பார்த்திங்கன்னா கோழி அவரைங்க. கோழி அவரை இல்லை, குத்து அவரை இல்லை, கோழி அவரைங்க. இதில் ரெண்டு செடி நடுறோங்க. குத்தாவரில் கோழி அவரை பார்த்திங்கன்னா 2 பேக் இருக்குதுங்க. பட்டாவரை 2 பேக் இருக்குதுங்க. ரெண்டு ரெண்டு பேக் நட்டால் போதுங்க. குடும்பத்துக்கு தேவைக்கிற காயை நம்ம பறிச்சிடலாம். இந்த மாதிரி இருக்கிற செடியை வந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கலரி நல்லா பூவாட்டம் நல்லா விடுங்க. கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வேர் பிடிக்குங்க. அடி வரைக்கும் வேர்க்கிட்ட போக வேண்டாங்க. ஓரம் பாரம் கலரி விட்டிங்கன்னா போதுங்க. இந்த மாதிரி பேக்கு 2 செடி அழகாக குத்து. இது கோழி அவரைங்க. குத்து அவரை இல்லை, குத்து அவரில் கோழி அவரைங்க. இது வாங்க ரெட் முள்ளிங்க நடலாங்க. பாருங்கள், ரெட் முள்ளிங்க பாருங்கள். ஒயிட் முள்ளிங்க நட்டு நல்லா வளர்ந்துட்டு வருதுங்க. சரி, ரெட்டும் போட்டு விடலான்ட்டு போட்டு விட்றேங்க. ஒரு குழிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு விதை போடுறோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக்கு மண் மாற்றிட்டுங்க. புது மண் கொஞ்சம் கலந்து வாரின பேக்குங்க. இப்போ நல்லா நம்மளுக்கு வந்து விளைச்சல் கொடுக்குங்க. மண் அப்பப்போ கொஞ்சம் ரீப்ளேஸ் பண்ணிட்டு தாங்க இருக்கணும். நம்ம முளைச்சிச்சுன்னா நம்ம பிடுங்கி வேறு பேக்கில் கூட நட்டுக்கலாங்க. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நான் வந்து விதையை ஊனி விட்றேங்க. மூடிட்டு லைட்டாக சாயந்தரமே தண்ணி விட்டு வச்சுட்டேங்க. விதை நடணுன்றதுக்கு ஒரு நாள் முன்னாடியே நான் வந்து தண்ணி விட்டுருவோங்க. அந்த மாதிரி நடும்போது நம்ம மறுபடியும் நம்ம இது மேலே தண்ணி விடணும்னு அவசியம் இல்லைங்க. முளைச்சி வந்த பின்னாடி நம்ம தண்ணி விட்டால் போதுமானதுங்க. அது வரைக்கும் நீங்கள் தண்ணி விட தேவையில்லைங்க.
இந்த விதை பார்த்திங்கன்னா பொரியல் தட்டைக்காய்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக தாங்க இந்த வருஷம் நான் ட்ரை பண்ணுறேன். ஒரு 5 கொட்டை போட்டு விட்றேங்க. முளைச்சிச்சுன்னா ஒரு பேக்கு 2 செடி விடுவோங்க, மீதி 2 செடி வேறு பேக்கு மாற்றுவோங்க. இங்கே பாருங்கள் சங்கு பூச்சி பாருங்கள். இந்த மாதிரி முளைச்சி வந்தால் அந்த மாதிரி சங்கு பூச்சி தாங்க வந்து அதை வந்து தண்டு சாப்பிட்ருது. அப்பப்போ கவனிச்சுட்டே இருக்கணுங்க செடியை. வாங்க அடுத்து வந்து பீன்ஸ் விதை நடலாம். வாங்க பீன்ஸ் நடலாம். பீன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பேக் இருக்குதுங்க, ஏற்கனவே நான் வளர்ந்துட்டு இருக்குதுங்க. ஒரு பேக் பத்தாதுன்றதுனால இன்னொரு பேக் நட்டு விட்றேங்க. இது நல்லா பெரிய பேக்குங்க. இதில் வளர்த்தலாங்க, 3 செடி தாராளமாக வளர்த்தலாங்க. நான் இப்போதைக்கு ஒரு 5 கொட்டை நட்டு விட்றேங்க. அப்புறம் வேணால் பிடுங்கி நட்டுக்கலாம், பேக் காலியாக இருந்தால் பிடுங்கி நட்டுக்கலாங்க. முளைச்சி வரட்டும். வாங்க நீட்டு போடல நடலாம். பைட்டில் இருந்த நாற்றை பிடுங்கி இப்போ நான் பேக்கில் நடுறேங்க. பைட்டு பார்த்தீங்கன்னா பழச்செடி நல்லான்ட்டு அதை பழச்செடிக்கு வச்சுட்டுங்க. பேக்கிலையும் நட்டு வைக்கிறேங்க. பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா 15க்கு 15ங்க. ஒரே ஒரு செடி மட்டும் நடுறோங்க. ஏன்னா இது நீட்டு போடலைன்றதுனால ஒரே ஒரு செடி நடுறோங்க. நீட்டு போடல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேக் நட்டு விட்றோங்க. இது இந்த பேகு பார்த்தீங்கன்னா திராட்சை கொடியில ஏற்றி விட்டுறலான்னு சொல்லிட்டு இந்த ஓரம் வைக்கிறேங்க இந்த பேகை. வாங்க நீட்டு பீக்கங்காய் நட்டுக்கலாம். நீட்டு பீக்கங்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பேக் கொடுக்குறோங்க. நல்லா வளர்ந்துக்குச்சு. முத முறையாக ட்ரை பண்ணுறேங்க, காய் எப்படி வருதுன்னு பார்க்கலான்ட்டு. ஒரு பேக்கு 2 கொடி வைக்கிறேங்க. இது நல்லா நீட்டு பீக்கங்காய் தாங்க நட்டுருக்கேன். பார்க்கலாம் காய் எப்படி வருதுன்னு.
இது இப்போ தான் முளைச்சி வந்திருக்குதுங்க. அதிலே சங்குப்பூச்சி பாருங்கள், எப்படி ரவுண்டு கட்டியிருக்குது பாருங்கள் சங்குப்பூச்சி. இதுதாங்க இதில் பிரச்சனையே. விதையை விட்டு விட்றதில்லைங்க, அப்படியே முளைச்சி வந்தது அந்த தண்டியே சாப்பிட்டு க்ளோஸ் பண்ணிடுதுங்க. இப்படியே எவ்வளோ பூச்சி பாருங்கள். அவ்வளோதாங்க, அழகாக வந்துடுங்க.
அடுத்த வீடியோ செவ்வாய்க்கிழமை வருதுங்க. பார்ட் 2வாக உங்களுக்கு வருங்க. ஏன்னா இது டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுனால நான் வந்து கட் பண்ணிட்டேங்க வீடியோவை. செவ்வாய்க்கிழமை வந்து கீரையினுடைய வளர்ப்பையும் உங்களுக்கு காட்டுறேங்க. பாய்.